டிடிவி தினகரனோ ஓபிஎஸ்ஓ செங்கோட்டையனோ மூன்று பேருமே எம்ஜிஆரையும் அண்ணாவையும் ஜெயலலிதாவையும் தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள். தாவேக்காவோட கூட்டணிக்கு போற வாய்ப்பு இருக்கா? நூறு விழுக்காடு இல்லை. செங்கோட்டையன் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து முறை, அதுவும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தொடர்ச்சியாகவே ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடியவர். கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில அவர் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் ஆளுமையா இருக்கார். ஜெயலலிதா அவர்கள் மீது மிகப்பெரிய விசுவாசம் கொண்டவர், அந்த பகுதியில மக்கள் செல்வாக்கு கொண்டவர். அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தர் தாவேக்காவை வெல்ல வைப்பதற்கோ இல்ல விஜயை வந்து வலு சேர்ப்பதற்கோ ஒரு கூட்டணியை உருவாக்கி, ஒரு கட்சியை உருவாக்கி, ஒரு இயக்கத்தை உருவாக்கி அதிமுக பிரிச்சுக்கிட்டு அங்க போய் சேருவார் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. செங்கோட்டையன் ஊழல் கரைபடியாதவர், அவர் ரொம்ப நேர்மையானவர், அதனால விஜய் செங்கோட்டையனை சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சில ஊடகவியலாளர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோட்டையனுடைய ரியல் ஃபேஸ் சைலண்ட் கில்லர், குழந்தை முகத்தில் ஒரு கொடூரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வார்த்தைக்கு சற்றும் குறைவில்லாத பொருத்தமானவர் செங்கோட்டையன்.